ஒரு சைட் டிஷ்ஷும் ரெடி. அதுக்கு அந்த சைட் டிஷ்ஷில் ஒரு ஸ்நாக்ஸும் ரெடிங்க. Hello friends, welcome to 3SL channel. இன்றைக்கி க்ரீன் மஷ்ரூமும் ஒரு சாண்ட்விட்சும் தாங்க. அதுக்கு மஷ்ரூம், 2 வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, எலுமிச்சப்பழம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்தாச்சுங்க. பச்சை மிளகா ஜாரில் வந்து 5 பச்சை மிளகா போட்டு ஒரு கைப்பிடி வந்து இப்போ கொத்தமல்லி, புதினா, ஒரு 10 வந்து வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோங்க. அதுக்குள்ளே ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சோம்பு தாளித்த உடனே பச்சை மிளகா 1 காரத்துக்கு போட்டுட்டு 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணதையும் போட்டு நல்லா வதக்கிக்க போகிறோங்க. அது நல்லா வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிட போகிறோம். அப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்ச அந்த மஷ்ரூமும் இருக்குது இல்லையா, அதையும் அதில் போட்டு நல்லா கலக்க போகிறோங்க. இது நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்க போகிறோம். கொஞ்சம் வதங்கி வந்த உடனே மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டு அதையும் நல்லா வதக்கின உடனே உப்பு வந்து 1 ஸ்பூன் போட்டுக்க போகிறோங்க. அதை போட்டு நல்லா வதங்கி நம்ம அப்படியே மூடி வைக்க போகிறோம். அதிலே நம்மளுக்கு தண்ணி பிரிஞ்சு வெந்து வந்துடும். கொஞ்சம் வெந்து வந்த போது நம்ம அரைச்சி வச்ச அந்த பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினாலாம் இருக்குது இல்லைங்களா, அதையும் அதில் போட்டு நல்லா வதக்க போகிறோங்க. அதை வதக்கின உடனே கொஞ்சோண்டு அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக ஜாரையே கொஞ்சம் அலசி ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறோங்க. இதுலேயே நமக்கு நல்லா வெந்து வந்துடும். வெந்து வந்த உடனே எலுமிச்சம்பழம் வந்து ஒரு மூடி போட்டு அதையும் நல்லா கலக்கி விட்டுட்ட பின்னாடி ஃப்ரெஷ் க்ரீம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட அது மேலே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொத்தமல்லி தூவி இறக்கணும்னாவே நமக்கு க்ரீன் மஷ்ரூம் ரெடிங்க. இது நம்ம சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். அதை வச்சு நம்ம சாண்ட்விட்சும் பண்ண போகிறோங்க. அவ்வளோதான், நமக்கு கம கமன்னிட்டு நமக்கு க்ரீன் மஷ்ரூம் ரெடிங்க. அதுக்கு சாண்ட்விட்சுக்கு ஒரு ப்ரெட்டை எடுத்துக்கிட்டு நமக்கு பட்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த பட்டரை வந்து ரெண்டுத்துலேயும் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பட்டரை அப்ளை பண்ணியாச்சு. 2 ஸ்லைஸ்க்கும் பட்டரை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இந்த க்ரீன் மஷ்ரூம் ரெடி பண்ணோம் இல்லையா, அதையும் அதை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலே சீஸ் லேஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த லேஸ் அந்த வந்து வச்சு அதை ஒவ்வொரு லேயரும் வச்சு அது மேலே இன்னொரு ப்ரெட்டு துண்டையும் வச்சு நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. அவள் தான் நம்ம ரெடி பண்ணியாச்சு சாண்ட்விட்சுக்கு. அந்த டோஸ்டர் மிஷினில் வச்சுட்டு நம்ம அது வந்து டோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு சுவையான க்ரீன் மஷ்ரூம் சாண்ட்விச் ரெடிங்க. இது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதை நம்ம சாஸோடு கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். உள்ளே அந்த க்ரீமியோடு சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.